வணக்கம். இப்பொழுதும் இந்த இரண்டாம் அத்தியாயத்தில் கர்த்தருடைய அழைப்பு என்றால் என்ன என்று புதிய நிகழ்ச்சி இரண்டாம் அத்தியாயத்தில் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நேத்து நான் நோவாவின் அழைப்பை குறித்து பார்த்தோம். அதை இப்பொழுது தொடர்ந்து பார்ப்போம். அக்காலத்தில் உலகம் எங்கும் பாவம் இருந்தபோதும் தேவன் நோவாவை மட்டும் காத்தார். தம்முடைய ஒரு பொருளாக நோவாவை தேவன் பயன்படுத்த மறைத்து வைத்திருந்தார். இதற்கு மிகுந்த ஒரு ஆன மிகுந்த அற்புதமான வாழ்க்கையை செய்திருக்கிறார். இதற்கு உதாரணம் ஆபிரகாமையும் நாம் இதில் இணைத்து பார்த்தோமானால் மிகவும் பிரமிக்கத்தக்கதாக இருக்கும். ஆபிரகாமின் குடும்பத்தார் எங்கோ ஒரு பக்கம் ஏதோ ஒரு தேவனை தொழுது கொண்டிருந்தார்கள். ஆனால் தேவனோ ஆபிரகாமை அழைத்து, நான் உன்னை பெரிய சாதியாக்குவேன் என்றார். ஆபிரகாம் இதை எதிர்பார்க்கவில்லை. இருப்பினும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமை அழைத்தார் என்று. தேவன் ஒருத்தரை அழைத்து ஒரு காரியத்தை செய்வேன் என்று சொல்லிவிட்டால் அதை செய்யாமல் அவர் விடவே மாட்டார். இதற்கு பெரிய உதாரணமே ஆபிரகாம் தான். ஆபிரகாமிடம் தேவன் பேசினார். உன்னை பெரிய சாதியாக்குவேன் என்றால் உன்னை நட்சத்திரங்களைப் போல் திரளாய் பிறகச் செய்வேன் என்றார். தேவன் அப்படியே செய்தார். இந்த வேத வாக்கியத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை குறித்து தொடர்ந்து மிகவும் ஆழமாக பேச வேண்டியது இருக்கிறது. நாம் தொடர்ந்து நாளை பேசுவோம். இந்த அத்தியாயம் தொடரும். மேலும் இதை குறித்த ஆழமாக தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆமென். God bless you all.